உயிரை கொடுக்க தயாராக இருந்தார்கள் சஹாபாக்கள். பெருமானாருக்காக உயிரை கொடுக்க சஹாபாக்கள். ஹஜ்ரத் ஹுபைர் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய சஹாபி ஹுபைப், அவர் துன்புறுத்தப்படுகிறார், குறைஷிகளால் வஞ்சிக்கப்படுகிறார். பெரிய ஹதீஸ் அது, சுருக்கமா சொல்கிறேன். கடைசியில அவரை தூக்குல போடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க, தூக்குல போடுறதுக்கு தயாரா இருக்காங்க. அப்ப கேட்டாங்க, ஹுபைப் உன்னுடைய கடைசி ஆசை என்ன தெரியுமா? உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னு கேட்டாங்க. உடனே ஹுபைப் சொன்னார், நான் ரெண்டே ரெண்டு ரக்கா தொழுகணும். பொதுவாக தூக்கில் போடுவதற்கு முன்னால் எல்லா மனிதர்களுக்கும் கடைசி ஆசை கேட்கப்படும். இப்பயும் அந்த சட்டம் இருக்கிறது. இப்பயும் அந்த சட்டம், தூக்கில போடுறதுக்கு முன்னாடி உன்னுடைய கடைசி ஆசை என்ன? எங்க அம்மாவை பார்க்கணும், போய் காமிச்சிட்டு வந்து தூக்கில போட்டுருவாங்க. இப்படி கடைசி ஆசை எல்லா மனிதர்களுக்கும் கேட்டு தூக்கிலிடப்படும். ஹதரத் ஹுபைப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு கழுகற்று என்னது தூக்கு மேடைக்கு நிற்கிறார். கடைசி ஆசை என்ன? ரெண்டே ரெண்டு ரக்கா தொழுகணும். உடனே என்ன செய்கிறார்கள்? அனுமதி அளிக்கிறார்கள். குறைஷிகள் அனுமதி அளிக்கிறார்கள். ரெண்டு ரக்காத்து வேக வேகமா தொழுகிறார். அவர் சொ-, தொழுது விட்டு சொன்னார், நீங்கள் மட்டும் என்னை தவறாக கருதவில்லை என்று சொன்னால் நான் இன்னும் கொஞ்சம் நீட்டி தொழுதிருப்பேன். இவர் மரணத்துக்கு பயந்துகிட்டு தான் என்ன செய்யறாரு, ரொம்ப நேரமா கியாமுல நிக்கிறாரு, ரொம்ப நேரமா சஜிதால இருக்கிறாருன்னு நீங்க நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக எப்படிலாம் பாருங்க சஹாபாக்கள், நான் சீக்கிரம் தொழுதேன். அப்ப கடைசி நேரத்துல அவங்க சொன்னாங்க, ஹுபைப் உங்களுக்கு இறுதியாக ஒரு வாய்ப்பு தருகிறோம், இறுதியாக ஒரே ஒரு வாய்ப்பு தருகிறோம். என்ன தெரியுமா? இந்த தூக்கு மேடையிலிருந்து உங்களை நாங்க விடுதலை பண்ணிடுறோம். நீ ஒரே ஒரு வேலை செஞ்சா போதும், ஒண்ணு வேணாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு திட்டுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு வார்த்தையை கொண்டு திட்டுங்க, உனக்கு நான் உயிர் பிச்சை தருகிறேன் என்று சொன்னார்கள். அதற்கு ஹுபைப் சொன்னார், பெருமானாரை திட்டுவதை விட என்னுடைய உயிர் பெரிதல்ல, என் உயிரை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தூக்கு மேடைக்கு சென்றார்கள். அப்ப எந்த அளவுக்கு ஒரு பாசம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எந்த அளவுக்கு சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள். நம்முடைய நபி நாளை மறுமையிலே அவர்களோடு இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம், அதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறோம். அப்ப அந்த நபிக்காக நாம் ஸலவாத்தை என்ன செய்யணும், ஓதணும்.